மின் கட்டணம், சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு வரிகளை உயர்த்தியதுதான் திமுக அரசின் சாதனை என முன்னாள் அமைச்சர் SP Velumani விமர்சித்துள்ளார். கோவை மாவட்டம் எட்டிமடையில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டத்தில் பேசிய அவர், விடியா திமுகவுக்கு மீண்டும் வாக்களிக்க மக்கள் தயாராக இல்லை என தெரிவித்தார்.
இப்ப இன்னைக்கு திமுக என்ன பண்ணிட்டாங்க? எதுவுமே பண்ணல 3 வருஷத்துல. இன்னைக்கு அவங்க திறந்த பாலம் நம்ம கொண்டு வந்த பாலம், ஆத்து பாலம். நீங்க எல்லாம் போறீங்கல்ல ஆத்து பாலம், அது எவ்வளவு கஷ்டப்பட்டு 2011 ஃபர்ஸ்ட் நான் அமைச்சர் ஆனது தாமனுக்கு நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட் அமைச்சர் ஆனதுமே ஃபர்ஸ்ட் கான்பரன்ஸ் நடக்குது, கலெக்டர் மாநாடு. அந்த கலெக்டர் மாநாட்டில் அம்மாட்ட கொடுக்குறேன், இதை அது கண்டிப்பா அறிவிக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன். அம்மா அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஆய்வெல்லாம் பண்ணி முழுமையா நிதி ஒதுக்கி, அந்த எடப்பாடி இருந்தா ஹைவேஸ் மினிஸ்டர் தொடர்ந்து ஒரு நிதி ஒதுக்கி இன்னைக்கு அன்னைக்கு அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனாரு. அப்ப ஹைவேஸ் மினிஸ்டர் இருக்கும்போது அந்த பாலத்தை சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. அது முழுமையாக நம்ம கட்டப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நம்ம திட்டம். இன்னைக்கு அதை ஓபன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாளைக்கும் இன்னைக்கு அதான். ஆகவே எல்லா திட்டமும் நம்ம கொண்டு இருக்கோம். இப்ப இங்க இருக்கக்கூடிய மதுக்கரை நகராட்சியா இருந்தாலும் சரி, எட்டுமடையா இருந்தாலும், திருமணி மலையும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர் நகராட்சி, ஒத்தக்கால மண்டபமா இருந்தாலும் சரி, வெள்ளூரா இருந்தாலும் சரி, எவ்வளவு திட்டங்களை பண்ணியிருக்கோம். கேட்டது போல கொடுத்துருக்கோம். அம்மா வந்து மிகப்பெரிய வாய்ப்பு, உள்ளாட்சித்துறை அமைச்சர் வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க. உள்ளாட்சித்துறை அமைச்சர் வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே அதிகமான திட்டங்களை கொண்டு இருக்கிறோம். அதில் நம்ம மாவட்டத்துக்கு கேட்டதெல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த தொகுதிக்கு அதிகமான திட்டங்கள் கொடுக்குறோம். நானும் சரி, அதே போல தாமன ரெண்டாவது அமைச்சராக இருந்தார், அக்ரி மினிஸ்டர். அப்ப தேவையான கொடுத்துருக்கோம். அதே போல சண்முகம் இருந்தார். நாங்க எல்லாம் சேர்ந்து அதிகமான திட்டங்களை கொண்டு கொடுத்துருக்கோம். கேட்டது பண்ணிருக்கோம். ஆகவே திட்டங்கள் தந்தது போல நம்ம தான். திமுக எதுவும் பண்ணல, பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் பண்ணல. கண்டிப்பா மீண்டும் அம்மாவுடைய கோட்டையாக எம்ஜிஆருடைய கோட்டையாக மாறும். 26ல எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். மீண்டும் திமுக விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாம் செய்வோம். 2026ல திமுகவுக்கு இன்னைக்கு யாரு இருந்தாலும் சரி, ஏழைகள், நடுத்தர வர்க்கம், தொழிலதிபர்கள், அரசு ஊழியர் கூட இந்த திமுக ஓட்டு போட தயாரா இல்ல. திமுக ஆட்சியில் இன்னைக்கு ஏதாவது கேட்கறாங்களா? இன்னைக்கு பெரியார் எப்படி இருக்கு? இன்னைக்கு எந்த மருந்துக்கு தடுப்பு மருந்தே கிடையாது. அவன் எந்த துறை வேலை செய்யறது இல்ல. அது மக்களுக்கு தெரியும். சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதும் திரும்ப மின்கட்டண உயர்வு பண்ணிட்டாங்க. அவன் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு தொழிலே இல்லை யாருக்கும். அவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட திமுகவுக்கு ஓட்டு போட தயாரா யாருமே இல்ல மக்கள். 2026ல நல்ல கூட்டணியை அமைப்போம். எடப்பாடி தலைமையில் மாற்று கருத்து இல்ல. 1000 ரூபாய் எப்படி கொடுத்தான்? நம்ம போராட்டம் பண்ணி, எடப்பாடி போராட்டம், சட்டமன்ற போராட்டம் பண்ணி அதுக்கப்புறம் கொடுத்தான் 1000 ரூபாய். சரி, 1000 ரூபாய் என்ன சொன்னா யார் வீட்டுல இருந்து கொடுத்தாங்க? திமுக வீட்டுல இருந்து கொடுத்தானா? உங்க வரி பணம். இந்த கரண்ட் பில் எவ்வளவு ஏத்திட்டாங்க, சொத்து வரி எவ்வளவு ஏத்திட்டாங்க, டாஸ்மார்க் எவ்வளவு ஏத்திட்டா பணம், எல்லாமே உங்க வரி பணம். அதை எடுத்து கொடுக்குறான். கொடுத்த பணத்தை யாரும் நிறுத்த முடியாது. ஆனா அவன் என்ன சொல்றான்? திமுக போய் நீ வந்து ஓட்டு போடலன்னா திமுக ஓட்டு போடல 1000 ரூபாய் நிறுத்திடுங்கிறான். நீங்க பின்னாடியே போய் வீட்டுல சொல்லணும், அதெல்லாம் நிறுத்த முடியாது. நிறுத்த முடியுமா? ஓஏபி கொடுக்க நிறுத்த முடியுமா? இல்ல அதே போல மிக்சி பேண்ட் கொடுக்கிறேன் அம்மா கொடுத்தாங்க, அது திருப்பி வாங்கிக்க முடியுமா? தாலி சங்கம் நம்ம கொடுத்தா திருப்பி வாங்க முடியுமா?
எந்த அரசாங்க திட்டம் கொடுத்தாலும் திருப்பி வாங்க முடியாது. சத்துணவு திட்டம் தலைவர் கொடுத்தாரு, நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது. 1000 ரூபாய் கொடுத்தா அது உங்க பணத்தை கொடுக்குறாங்க, யாரும் நிறுத்த முடியாது. யாரு வீட்டு பணம் கிடையாது, திமுக பணம் கிடையாது. 2026 உறுதியாக அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைமையில் அமையும். இது அற்புதமான கட்சி, புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி. இந்த கட்சி யாரு வீழ்த்த முடியாது. கொஞ்சம் தோல்வி வரும், அதுக்கப்புறம் மிகப்பெரிய வெற்றி எப்ப இந்த கட்சிக்கு வருது சரித்திரம். கண்டிப்பா 26ல எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். விடுபட்ட திட்டங்களை செய்வோம். அதே